அடிமைத்தனம் என்ன பண்ணும் என்றால், அடிமைத்தனம் வந்து அவமானப்படுத்தும். நீங்கள் எதுக்கு அடிமையானாலும் அது உங்களுக்கு அவமானத்தை தரும். அவமானத்தை தான் கடைசியாக உருவாக்கும். அடிமைத்தனம் அடிமைத்தனம்னு ஒரே சொல்லிகிட்டே இருக்குமே, ஏன் அடிமைத்தனம்னா என்ன? அது என்ன தான் உருவாக்கும்? அதனால் என்ன ஏற்படும்? அடிமை அடிமைத்தனம் இறுதியாக அவமானத்தை ஏற்படுத்தும். அடிமைத்தனத்தோடு நம்ம சம்மந்தப்பட்டால் அது அவமானத்தை தான் ஏற்படுத்தும். அதனால் எது நம்மை அடிமைப்படுத்துகிறதோ அது நம்மை அவமானப்படுத்தும். எது நம்மை அவமான அடிமைப்படுத்துகிறதோ அது நம்மை அவமானப்படுத்தும். அதனால் யார் நம்மளை அடிமைப்படுத்துகிறாங்களோ அவங்க நம்மளை அவமானப்படுத்துவாங்க. அதனால் யாராவது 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 நீங்கள் வந்து ஒரு ஒரு பிரியாணிக்கு அடிமையாகிறீங்கன்னா அதனால் கண்டிப்பாக அவமானப்படுவீங்க. என்னால் பிரியாணி சாப்பிடாம இருக்க முடியாது, பிரியாணிக்கு நான் அடிமை அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா கண்டிப்பாக அது உங்களை அவமானப்படுத்தும். எப்படி அவமானப்படுத்தும்? நீங்கள் தான் பிரியாணிக்கு அடிமையாச்சே, டெய்லி பிரியாணி சாப்பிடுவீங்க, உடம்பு குண்டாயிடும், பருமன் ஆகிடும், வெயிட்டு போட்டுரும். அப்புறம் எல்லோரும் உங்களை பார்த்து சிரிப்பாங்க, உங்களுக்கே உங்களுக்கு தாழ்வு மனப்பான்மை வந்துடும். அப்போ அவமானமாக இருக்கும். அப்போ கடைசியில் நோய் வந்துடும். நோய் வந்துருச்சுன்னா நோயாளிகள் வந்து அவங்க வந்து எப்போவும் அவமானத்தில் தான் இருப்பாங்க. நோய் வந்து ஒரு அவமானம்தான். அதனால தான் வந்து ஒருத்தர் தன் உடம்புல உள்ள நோயை வெளியே சொல்கிறது கூச்சப்படுவாங்க. சுகர் வந்திருக்கு அப்படின்னு சொன்னால் அதை வெளியே சொல்கிறது கூச்சப்படுவாங்க. ஏதாவது ஒரு நோய், எனக்கு இந்த நோய் இருக்குது அந்த நோய் இருக்குன்னு சொல்கிறதுக்கு வெளியே சொல்கிறதுக்கு கூச்சப்படுவாங்க. யாருக்காவது எதிரிக்கு நோய் வந்துச்சுன்னா சந்தோஷப்படுவாங்க. யாராவது நமக்கு பிடிக்காதவங்களுக்கு ஒரு நோய் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கே சந்தோஷம் வரும். அந்த மாதிரி ஒரு நோய்ங்கிறது வந்து ஒரு தோல்வி தான், ஒரு தோல்வியின் அடையாளம், ஒரு அவமானத்தின் அவமானத்தை ஏற்படுத்தும். அதனால் அடிமைத்தனம் என்பது அவமானத்தை ஏற்படுத்தும். நம்மை அடிமைப்படுத்துபவை நம்மை அவமானப்படுத்தும். அது உணவாக இருந்தாலும் சரி, மனுஷங்களாக இருந்தாலும் சரி. நீங்கள் வந்து ஒரு கணவனுக்கு அடிமையானீங்கன்னா மனைவியை மனைவிக்கு அவமானம்தான் மிஞ்சும். ஆண்களுக்கு பெண்கள் அடிமையாகும்போது பெண்களுக்கு அவமானம் ஏற்படும். அதே நேரத்தில் நீங்கள் அடிமைப்படுத்தினாலும் உங்களுக்கு அவமானம் வரும். அதாவது நம்மை அடிமைப்படுத்துபவை அவமானப்படுத்தும்னு நான் சொன்னேன். நம்மளை எல்லாம் எதெல்லாம் அடிமைப்படுத்துதோ, யாரெல்லாம் அடிமைப்படுத்துகிறாங்களோ அவங்கெல்லாம் நம்மளை அடிமை அவமானப்படுத்துவாங்க. நம்ம எது அடிமைப்படுத்துகிறதோ அதுவும் நம்மை அவமானப்படுத்தும். இப்போ சிகரெட்டுக்கு நீங்கள் அடிமையாகிறீங்க அப்படின்னா சிகரெட் உங்களை அடிமைப்படுத்துகிறது என்றால் அது உங்களை அவமானப்படுத்தவும் செய்யும். க இறுதியாக உங்களை அவமானப்படுத்தும். அதனால் சிகரெட் பிடிச்சா நோய் வரும். நோய் வந்தால் என்ன பண்ணும்? அது அவமானம் தான் ஏற்படும். நீங்கள் வந்து உங்களுக்கு அவமானமாக இருக்கும். நோய் வந்து அதோட விளைவு என்னது? அவமானம் தான். அதனால் அடிமைத்தனத்தை அடிமைத்தனம் என்றால் என்ன? அவமானம். அது மாதிரி நீங்கள் இட்லி, பூரி, பொங்கல், தோசை இதெல்லாம் உங்களை அடிமைப்படுத்துது. என்னால் இட்லி, பூரி, பொங்கல், தோசைலாம் சாப்பிடாமல் இருக்க முடியாது அப்படின்னா இது கண்டிப்பாக இதுக்கு நீங்கள் அடிமை ஆகிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக பெரும்பாலான உலகத்தில் தொண்ணூத்தொம்போதுக்கு மே சதவீதத்துக்கு மேலே உள்ளவங்க ஒரு எல்லாருமே இந்த உணவுகளுக்கு அடிமை தான். Idli, puri, pongal, dosa, parotta, chapati, ice cream, noodles, biryani, மாமிசம், முட்டை, டீ, காஃபி, இது எல்லாமே வெள்ளைச்சீனி, இது எல்லாமே அடிமைப்படுத்தக்கூடியது தான். தொண்ணூத்தொம்பது சதவீதத்துக்கு மேலே உள்ள மக்கள் இதைத்தான் சாப்பிட்றாங்க. Idli, puri, pongal, dosa, biryani, noodles, ice cream, chapati, parotta அப்படின்னு சொல்லிட்டு பிரியாணி, மாமிசம், மீன், முட்டை, இதை வந்து தொண்ணூத்தொம்பது சதவீதம் சாப்பிட்றாங்க. இதுக்கு அடிமையாக இருக்காங்க. இதெல்லாம் சாப்பிடாம எங்களால் இருக்க முடியாதுன்னு சொல்கிறவங்க தான் நிறைய பேர் இருக்காங்க. அப்போ இந்த எதெல்லாம் நம்மளை அடிமைப்படுத்துகிறதோ அதெல்லாம் நம்மளை அவமானப்படுத்தும். அப்போ இந்த இட்லி, பூரி, பொங்கல், தோசை, நூடுல்ஸு, பரோட்டா, பூரி, இதெல்லாம் வந்து பிரியாணி, இதெல்லாம் வந்து அவமானப்படுத்துகிற உணவுகள், நம்மை அவமானப்படுத்தும். அவமானப்படுத்துகிற குணம் இதுக்கு உண்டு. ஏன்னா இது நம்மளை அடிமைப்படுத்துது, அதனால இது நம்மளை அவமானப்படுத்தும். எப்படி அவமானப்படுத்தும்? நோயை வரவழைக்குது இல்லை, இதனால தான் நோய் வருது. அந்த உப்பு கல உப்பு போட்டு சமைச்ச சா உணவுகளுக்கு உலகத்தில் உள்ள அத்தனை பேரும் அடிமையாக தான் இருக்காங்க. யாராவது ஒன்று ரெண்டு பேர் தான் விதி விதி விலக்காக இருக்காங்க. மற்றவங்க எல்லோரும் இந்த உணவுகளுக்கு அடிமை, இந்த உப்பு கலந்து சமைக்கப்பட்ட உணவுகளுக்கு அடிமை. அப்படிங்கும்போது இந்த அடிமைத்தனம் தான் நமது அவமானத்திற்கு காரணம். இன்றைக்கி உலகத்தில் உள்ள எல்லாரும் அவமானத்தில் மாட்டிக்கிட்டு இருக்காங்க. எப்படி? நோயினால், பல் பல்வேறு வகையில் அவமானத்தில் மாட்டிக்கிட்டு இருக்காங்க இந்த உலகத்தில் மக்கள். மகிழ்ச்சியாக வாழ முடியலையே அப்படிங்கிறது ஒரு அவமானம். நிம்மதியாக தூங்க முடியலையே, தினமும் விளையாட முடியலையே, ஆடி பாட முடியலையே, குடும்பத்தோடு ஒன்றா நேரம் உட்காந்து நேரம் செலவழிக்க முடியலையே, ஆரோக்கியமாக வாழ முடியலையே, நோய்களோடு வாழ்ந்து கொண்டு இருக்கிறோமே அப்படிங்கிறது இது ஒரு அவமானம். அப்புறம் வந்து இந்த மாதிரி அடிமையாக வேலை பார்க்குறோம்ல, தொழில் ச நம்ம தொழில் செய்கிற இடத்துல இன்னொருத்தருக்கு கீழே உட்காந்துக்கிட்டு பம்மிக்கிட்டு சார் சொல்லுங்கள் சார் அப்படின்னு சொல்லிக்கிட்டு, சொல்லுங்கள் மேடம், சொல்லுங்கள் சார்னு சொல்லிக்கிட்டு அவங்க அவங்களுக்கு வந்து நம்ம அடிமையாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட அடிமைத்தனம். இப்படி இதெல்லாமே அவமானம் தானே. இப்போ மோட்டார் வாகனங்களால் பத்து லட்சம் பேர் சாவுறாங்க, இதுவும் இதுவும் அவமானம் தானே. இந்த மாதிரி செத்து போகிறவங்களுக்கு அது எவ்வளோ பெரிய அவமானம். அவங்களுக்கு கனவுகள் இருக்கும், வாழ்க்கை இருக்கும், குடும்பம் இருக்கும், குழந்தைகள் இருக்கும், அப்பா அம்மா இருப்பாங்க. இப்படியெல்லாம் அதெல்லாம் விட்டு போட்டு அவங்களுக்கெல்லாம் மகிழ்ச்சி இருக்குது. எல்லாத்தையும் விட்டு போட்டு ஒரு நொடி ஏதோ ஒரு எதிர்பாராத விதமாக ஒரு ஆக்சிடென்ட்னால செத்து போயிடுறாங்க. கால் போயிடுது, கை போயிடுது. அப்போது அந்த மாதிரி பாதிக்கப்பட்டவங்களுக்கும் எதிரிகள் இருப்பாங்க. எதிரிகள்லாம் சந்தோஷப்படுவாங்க. இந்த மாதிரி யாராவது மோட்டார் வாகன விபத்துகளில் யாராவது பாதிக்கப்பட்டாங்க, நோயால் பாதிக்கப்படும் போது அவங்களுக்கு எதிரிகள்லாம் இருப்பாங்க. அந்த மாதிரி பாதிக்கப்பட்டவங்களுக்கு எதிரிகள் இருப்பாங்க, அவங்கெல்லாம் சந்தோஷப்படுவாங்க. அப்போ இதெல்லாம் ஒரு அவமானம். இந்த இயந்திர அறிவியல் உலகம், உங்களுக்கு நோய் வந்துச்சுன்னா உங்களுடைய எதிரிகளுக்கு சந்தோஷமாக இருக்கும். அந்த மாதிரி அது மாதிரி விபத்தின் மூலமாக நீங்கள் பாதிக்கப்படுறீங்க, ஏதோ ஒரு குடும்ப பிரச்சனை, ஏதோ ஒரு பாதிப்பு ஏற்படுதுன்னா அது உங்கள் எதிரிகளுக்கு சந்தோஷத்தை தரும். அது மாதிரி இந்த இயந்திர அறிவியல் உலகம் வந்து இங்கே வாழ்கிற மக்கள் அனைவரும் அவமானப்பட்டுட்டு தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவமானத்தில் வாழ்ந்து மகிழ்ச்சியாக வாழ முடியலையே அப்படிங்கிறது ஒரு அவமானம். அந்த மாதிரி ஒரே அவமானத்தில் தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க.
இப்படிப்பட்ட அவமானத்துக்கு என்ன காரணம்? நம்ம இந்த உலகத்துக்கு அடிமையாக இருக்கோம். இந்த இயந்திர அறிவியல் உலகம், நமக்கு இந்த காங்கிரீட் கட்டடம், இந்த ஏசி, பெட்டு, தலைவாணி, இப்போ இதெல்லாம் நமக்கு இதுக்கெல்லாம் நம்ம அடிமையாயிட்டோம். ட்ரெஸ்ஸு இதுக்கெல்லாம் நம்ம அடிமையாயிட்டோம். உப்பு கலந்து சமைக்கப்பட்ட உணவுகள், தானிய உணவுகள், மாமிச உணவுகள், மீன் உணவுகள், அப்புறம் இட்லி, பூரி, பொங்கல், தோசை, இதுக்கெல்லாம் நம்ம அடிமையாயிட்டோம். அதனால தான் அது இந்த மாதிரி உலகம் இருக்குல்ல, இந்த இயந்திர அறிவியல் உலகம் நம்மை வந்து அவமானப்படுத்து அடிமைப்படுத்துகிறது. நம்ம இதுக்கெல்லாம் அடிமையாயிட்டோம், அதனால அவமானப்படுறோம். நம்ம அடிமையானால் நம்ம அவமானப்பட வேண்டியிருக்கும். நம்ம எல்லாம் எதெல்லாம் அடிமைப்படுத்துதோ அதெல்லாம் நம்மை அவமானப்படுத்தும். அது மாதிரி நாம் வந்து யாரையாவது அடிமைப்படுத்தணும்னு வச்சுக்கோங்க, அதுவும் நமக்கு அவமானத்தை தான் தரும். நாமளும் அடிமைப்படுத்தக்கூடாது, நம்மளையும் யாரும் அடிமைப்படுத்தக்கூடாது. நாமளும் யாரையும் அடிமைப்படுத்தக்கூடாது, நம்மளையும் யாரும் அடிமைப்படுத்தக்கூடாது. அப்போ ரெண்டுமே என்ன ஆகும்? அவமானத்தை தான் தேடி அவமா அடிமைத்தனத்தோடு நமக்கு தொடர்பே இருக்கக்கூடாது. அதனால் அடிமைத்தனத்தோடு நமக்கு தொடர்பு இருந்தால் நமக்கு அவமானம் தான் ஏற்படும், அழிவு தான் ஏற்படும். அடிமைத்தனத்தோட இறுதி விளைவு எதுனா அழிவு. இயற்கையாக ஒரு மரணம் வருது, அது இயற்கையான மரணம் என்பது வயது முதிர்ந்து இயற்கையாக வயசான பிறகு அது வந்து பெருமை. ஒருத்தர் நூறு வயசு வரைக்கும் நூற்றி இருபது வயசு வரைக்கும் வாழ்ந்துட்டு சாவறாருன்னா அது வந்து பெருமை. ஆனால் இடையிலே இறந்து போகிறாங்க பாருங்கள், எண்பது வயசில் எழுபது வயசில், அது அவமானம். அது வந்து அவமானம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எண்பது வயசை தாண்ட மாட்டேங்கிறாங்க பெரும்பாலானவங்க. எழுபது வயசை தாண்டினாலே பெரிய விஷயம். அப்போ எல்லாமே அவமானம் தான். நூற்றி இருபது வயசு வரைக்கும் வாழ வேண்டிய மனுஷங்க நூ எண்பது வயசில் எழுபது வயசில் அறுபது வயசுலலாம் செத்து போகிறாங்க. அப்படிங்கும்போது அது ஒரு அவமானம். இப்படி அவமானத்தில் தான் வாழ்ந்துட்டுருக்காங்க. முழுமையாக வாழ முடியலையே, இந்த வாழ்க்கையை முழுமையாக வாழ முடியலையே, முழுமையான ஆயுள் காலத்தை அனுபவிக்க முடியலையே, அதெல்லாம் ஒரு அவமானம். சீக்கிரமாக பல்லெல்லாம் விழுந்து போகுது, அறுபது வயசுலலாம் பல்லு விழ ஆரம்பிச்சிருது. அப்போ அதெல்லாம் ஒரு அவமானம். முடி கொட்டுது, அதெல்லாம் ஒரு அவமானம். முடி கொட்டுது, வழுக்க விழுது, இதெல்லாம் ஒரு அவமானம். நரைச்சி போகுது, முடி நரைச்சி போகுது, உடம்பு உடம்புல ஒரு ஃபிட்னஸ் இல்லை, அதெல்லாம் ஒரு மிகப்பெரிய அவமானம். உடம்புல உறுதியே இல்லை. அப்புறம் டான்ஸ் ஆட தெரில, அது ஒரு அவமானம். விளையாட தெரில, பாட்டு பாட தெரியல, ஓவியம் வரைய தெரியல, ஓவியம் எப்படி வரைகிறதுன்னே தெரில, அப்புறம் கவிதை எழுத தெரில, கதை சொல்ல தெரில. இப்படி அடிப்படையான பிறரை மகிழ்விப்பதற்கான திறமைகள்லாம் இது. டான்ஸ் ஆடுறது, பாடுறது, தன்னையும் மகிழ்ச்சிப்படுத்திக்கிட்டு பிறரையும் மகிழ்விப்பதற்கான மகிழ்வதற்கு என்ன தேவை? ஆடல், பாடல், கலைகள், ஓவியம், கதைகள் சொல்லணும், கவிதை எழுதணும், பாட்டு பாடணும், டான்ஸ் ஆடணும். இதெல்லாம் வந்து நம்மளையும் சந்தோஷப்படுத்தி மற்றவங்களையும் சந்தோஷப்படுத்துவதற்காகவே உள்ள ஒரு நடைமுறை. அது தெரில மக்களுக்கு. விளையாட தெரில, ஆட தெரில, பாட தெரில, ஆடுவதற்கு கூச்சம், பாடுவதற்கு கூச்சம், இந்த மாதிரி கதை சொல்கிறது தெரில, அந்த மாதிரி கற்பனை வளமே மக்களுக்கு இல்லை. அந்த மாதிரி மனுஷங்களுக்கு அப்போ எவ்வளோ பெரிய அவமானத்தில் வாழ்ந்துட்டு இருக்காங்க பாருங்க. மூட நம்பிக்கை என்பது அவமானத்தை ஏற்படுத்தும். மூட நம்பிக்கைகள் தான் கற்பனை திறனே கிடையாது. அதாவது உண்மைக்கும் கற்பனை திறனுக்கும் வித்தியாசம் தெரியாதவங்க தான் மூட நம்பிக்கைக்குள்ளே மாட்டுவாங்க. உண்மை என்ன என்ன, கற்பனை என்ன என்ன அப்படிங்கிற அந்த வேறுபாடு தெரிஞ்சவங்க கண்டிப்பாக அவங்க மூட நம்பிக்கைக்குள்ளே சிக்க மாட்டாங்க.
க இயேசுநாதர் மூணாவது நாள் உயிர் தெழுந்து மேலே போனாருங்கிறது ஒரு கற்பனை. அப்படி போக முடியாதுங்கிறது தான் உண்மை. அப்போ அப்படி போனாருன்னு சொல்கிறாங்கன்னா அது ஒரு கற்பனை. அனுமார் மலையை தூக்கிட்டு ஆகாயத்தில் பிறந்தார் அப்படிங்கிறது வந்து நிஜத்தில் நடக்காது கண்டிப்பாக. அப்போ அது ஒரு கற்பனை தான். அப்போ அதை கற்பனையாக தான் பார்க்கணும். நீ அதை நிஜமாக பார்க்குற, அதுதான் மூட நம்பிக்கை. நிஜமானது அப்படி உண்மையானது நீ நம்புகிற பற்றி அந்த நம்பிக்கை தான் மூட நம்பிக்கை. அப்படி அப்போ அந்த அளவுக்கு கற்பனை திறனே இல்லாமல் இருக்காங்க. கற்பனைன்னா என்னன்னு தெரியாமலே இருக்காங்க. அவங்க தான் இந்த மாதிரி கற்பனையை உண்மைன்னு நம்புவாங்க. கற்பனை திறனே இல்லாமல் படைப்பு திறனே இல்லை. ஆடல் ஆட தெரில, பாட தெரில, ஓவியம் வரைய தெரில, கவிதை எழுத தெரில, கதை சொல்ல தெரில, நடிக்க தெரில, இப்படி கலை கலை படைப்பு சார்ந்த அறிவு சுத்தமாக இல்லை, கற்பனை திறனே இல்லை. அதனால தான் அப்படிப்பட்ட அப்படிப்பட்டவங்க இந்த உலகத்தில் நிறைய பேர் இருக்கிறனால தொண்ணூறு சதவீதத்துக்கு மேலே இருக்காங்க. அதனால தான் அவங்க பொய்யான கதைகளை உண்மைன்னு நம்புகிறாங்க. இந்த மதம் சார்ந்து சொல்லப்படுகிற பொய்யான கதைகள் இருக்குல்ல, இயேசுநாதர் வந்து அப்பா இல்லாமலே பிறந்தார், அதாவது கடவுள் வந்து ஒரு மேரியின் வயிற்றில் வந்து பிறந்தார், இதெல்லாம் வந்து கற்பனை. அது முடியாது அப்படிங்கிற எல்லாத்துக்கும் தெரியும், சாத்தியம் இல்லாது அப்படின்னா அது ஒரு கற்பனை அப்படிங்கிறது அதை ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க, அதை உண்மைன்னு நம்புகிறாங்க. அனுமார் மலையை தூக்கிட்டு போனார் அப்படின்னு சொல்கிறது, இப்படி வந்து எல்லாம் கற்பனை தான். அது கற்பனைன்னு கற்பனை கற்பனை திறன் இல்லாதவங்க அதை உண்மைன்னு தான் நம்புவாங்க. கற்பனைனா என்னன்னே தெரியாதவங்க, கற்பனை செய்ய தெரியாதவங்க அதை உண்மைன்னு நம்புவாங்க. அதனால் படைப்பு திறன் மக்கள் அதெல்லாம் ஒரு அவமானம் தானே. ஒரு பொய்யை வந்து உண்மையாக நம்புறேன்னா நம்புற நம்புகிற அளவுக்கு நீ இருக்கிற அப்படின்னா அது ஒரு அவமானம்தான். இப்போ இந்த உலகம் முழுக்க அவமானம் எனும் சாக்கடைக்குள் சிக்கி தவிக்கிறார்கள். அமு அவமானம் எனும் அந்த சகதிக்குள் சிக்கி தவிச்சிட்டு இருக்காங்க. அதனால தான் வந்து அதுக்கு என்ன காரணம்? அடிமைத்தனம் தான் காரணம். நீ எதுக்கெல்லாம் அடிமைப்படுறியோ அதெல்லாம் உன்னை அவமானப்படுத்தும். நீ யாரையெல்லாம் அடிமைப்படுத்துறியோ அவங்களையெல்லாம் நீ அவமானமும் படுத்துவ. அடிமைப்படுத்துறதோட நோக்கமே அவமானப்படுத்துறது தான். அதனால் நீ அடிமைத்தனத்தை ஏற்றுக்கொண்டால் அவமானத்தையும் ஏற்றுக்கொள்கிறாய் என்று பொருள். அடிமைத்தனம் உனக்கு சுதந்திரத்தை விரும்புகிறவங்க அவமானத்தை விரும்பக்கூடாது, அடிமைத்தனத்தை விரும்பக்கூடாது. அதனால் சுதந்திரங்கிறது வந்து சுயமரியாதையோடு தொடர்புடையது. அடிமா அடிமைத்தனம் என்பது சுதந்திரத்தனத்துக்கு சுதந்திர சுதந்திரத்திற்கு எதிராக எதிரான அந்த அடிமைத்தனம் என்பது அவமானத்தோடு அவமரியாதையோடு தொடர்புடையது தொடர்புடையது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.